Krishnagiri கிழக்கு மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஜெகதேவி கிராமத்தில் திமுக கழக கொடி ஏற்று விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. krishnagiri கிழக்கு மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஜெகதேவி கிராமத்தில் திமுக கழக கொடியினை மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன் தலைமையில் krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் அவர்கள் ஏற்றி வைத்தார். முன்னதாக கழக கொடியினை ஏற்ற வருகை தந்த திரு மதியழகன் எம்எல்ஏ அவர்களுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் 30 அடி உயரமுள்ள திமுக கழக கொடியினை ஏற்றி வைத்து அங்குள்ள பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கழக கொடியேற்று விழா நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் அறிஞர் ஏ.சி. நாகராஜ், மாநில விவசாய அணி டேம் வெங்கடேசன், பொருளாளர் கதிரவன், ஊத்தங்கரை தெற்கு ஒன்றிய செயலாளர் ரஜினி செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் ஒன்றிய துணை செயலாளர்கள் ராஜ் என்கின்ற ராஜதுரை, மீனாட்சி தங்கமணி, சுரேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் வெங்கடசாமி, கிருஷ்ணன், மாவட்ட அமைப்பாளர்களான இலக்கிய அணி பாலாஜி, மாவட்ட மகளிர் அணி லட்சுமி பிரியா, துணை அமைப்பாளர் ரூபேஷ், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நெடுஞ்செழியன், கழக நிர்வாகிகளான நவாப், விக்னேஷ், ராமமூர்த்தி, நஞ்சுண்டன், அனீஷ், பரான், வல்லரசு, நந்தகுமார், ரமேஷ், ஜோதி, சுரேஷ், மகளிர் அணியான மஞ்சுளா, ரேவதி, மாதேஷ், பாபு, சக்கரவர்த்தி, எல்பிஎஃப்ஐ சேர்ந்த ஜே.கே. குமார், கனகராஜ் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். krishnagiri Tiruvannamalai தேசிய நெடுஞ்சாலையில் தனது சொந்த இடத்தில் கழக கொடியினை ஏற்ற இடம் கொடுத்த மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரனை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் வெகுவாக பாராட்டினார். பின்னர் பொதுமக்களிடம் பேசிய பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய அரசு தகுந்த நேரத்தில் நிதியினை வழங்கினால் பொதுமக்களுக்கு இன்னும் பல நன்மைகளை தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் ஆகியோர் செய்து தருவார்கள் என கூறினார். பொதுமக்கள் வாழ்வினை உயர்த்திட தமிழக முதல்வர் தளபதியார் அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
நீங்க இந்த மாதிரி துரோகம் செய்யறீங்கன்னு யாராவது கேட்கறாங்களா? ஒரே ஒரு ஜீவன் நமக்கு நம்ம உரிமைகளை பெற வேண்டும் என்று போராடிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா நம்ம கழக தலைவர் தளபதியாரும் அதே மாதிரி துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்கள் தான். தமிழக முதல்வருக்கு மட்டும் சரியான விதத்துல ஒன்றிய அரசு நிதி கொடுத்தா மக்களுக்கு எந்த வித தொந்தரவும் இல்லாம அரசாங்கத்தையே நாம மனசுல வச்சுக்கிட்டு எப்படி பழி வாங்கணுமோ அதை பழி வாங்கணும்னு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிட்டு, எப்பொழுதும் நம்ம கழக தலைவர் தளபதியாருக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். உங்களுக்காக நான் என்ன சொன்னாலும் அதை பணியை செய்வேன் என்று உறுதிபட நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு, இப்பொழுது வந்திருக்கின்ற லட்சுமி பிரியா அம்மாவர்களையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு ஒரு சிலருக்கு 85 பேருக்கு பட்டா கொடுத்துட்டேன், இன்னும் ஒரு சில பேருக்கு கொடுக்கல. நம்ம கழக தலைவர் தமிழக முதல்வர் அவர் வரும்போது மீதி இருவருக்கு இருக்க வேண்டிய நகரத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக அண்ணன் கிருபாகரன் அவர்களுக்கும், ராஜீவ் அவர்களுக்கும், பாலாஜி மற்றும் இங்கு இருக்கின்ற அனைவருக்கும், ஒன்றிய கழக செயலாளர் உட்பட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.